நபி அவர்கள் ஹிஜ்ரா செல்லுதல். குறைஷிகளின் திட்டமும் அல்லாஹ்வின் ஏற்பாடும். குறைஷிகள் தங்களது அன்றாட வேலைகளில் சகஜமாக ஈடுபட்டு தங்களின் செயல்பாடுகளில் எவ்வித மாற்றமும் தெரியாத விதத்தில் நடந்து கொண்டார்கள். பிறர் இந்த சதித்திட்டத்தின் வாடையை கூட நுகர முடியாத அளவு வண்ணம் அந்த குறைஷிகள் நடந்து கொண்டார்கள். இவர்கள் அல்லாஹுக்கு சூழ்ச்சி செய்து நாடினார்கள். அல்லாஹ் அவர்கள் அறியாத விதத்தில் அவர்களது சூழ்ச்சிகளை வீணாக்கி விட்டான். குறைஷிகளின் சதித்திட்டத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அறிவிப்பதற்காக அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இறங்கி வந்தார். நீங்கள் ஹிஜ்ரா செய்ய அல்லாஹ் அனுமதி கொடுத்து விட்டான். அதற்குரிய நேரத்தையும் நிர்ணயம் செய்து கொள்ளான். குறைஷிகளின் இத்திட்டத்தையும் உறுதியளிப்பதற்குரிய வழியையும் தெரிவளித்திருக்கின்றான். எனவே இன்று இரவு நீங்கள் வழக்கமாக தூங்கும் விரிப்பில் தூங்க வேண்டாம் என்று வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கூறினார். ஆதாரம் இப்னு ஹிஷாம். மக்கள் எல்லாம் தங்களது இல்லங்களில் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கும் மதிய வேளையில் ஹிஜ்ராவின் திட்டத்தை உறுதி செய்து கொள்வதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கரிடம் வந்தார்கள். இதை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், மதிய வேளையில் நாங்கள் வீட்டில் அமர்ந்திருந்த போது ஒருவர் அபூபக்கரிடம், இதோ அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்தை மறைத்தவராக உங்களிடம் வந்திருக்கிறார் என்று கூறினார். அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களிடம் வரும் வழக்கமான நேரம் அல்ல. எனது தாயும் தந்தையும் நபி அவர்களுக்கு அர்ப்பணமாகட்டும். அல்லாஹ்வின் மீது சத்தியமாக இந்த நேரத்தில் அவர்கள் வந்திருப்பதற்கு காரணம் ஏதோ ஒரு முக்கியமான விஷயம்தான் என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். எங்களிடம் வந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளே வர அனுமதி கேட்கவே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அனுமதி கொடுத்தார்கள். உள்ளே நுழைந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கரிடம், உங்களுடன் இருப்பவர்களை உடனே வெளியேற்றுங்கள் என்று கூறினார்கள். அதற்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ்வின் தூதரே, நான் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும், இங்கு உங்களுக்கு குடும்பத்தார்கள் தான் இருக்கின்றார்கள் என்று கூறினார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எனக்கு மக்கா விட்டு வெளியேறுவதற்கு அனுமதி கிடைத்து விட்டது என்றார்கள். அதற்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, அல்லாஹ்வின் தூதரே, நான் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும், நானும் உங்களுடன் வருகின்றேன் என்று கூறவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரி என்றார்கள். ஆதாரம் இப்னு ஹிஷாம். பின்பு ஹிஜ்ரா எவ்வாறு செய்ய வேண்டும் என்ற திட்டத்தை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் பேசி முடிவு செய்து கொண்டார்கள். வீட்டிற்கு திரும்பிய நபி அவர்கள் அன்று சூரியன் மறைந்து இருட்டுவதை எதிர்பார்த்திருந்தார்கள். தான் குறைஷிகளின் தீய திட்டத்தை தெரிந்து கொள்ளாதது போன்றே தன் அன்றாட செயல்களை வழக்கம் போல் செய்து கொண்டிருந்தார்கள். குறைஷிகளின் தீய திட்டத்திலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக பிறர் தனது ஹிஜ்ராவின் திட்டத்தை தெரிந்து கொள்ளாதவாறு நடந்து கொண்டார்கள்.
சுற்றி வளைத்தல். குறைஷிகளின் தலைவர்கள் பகலில் தாங்கள் செய்த தீய திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக மதீனா மூத்த தலைவர்களை தேர்வு செய்தார்கள். ஒன்று அபூ ஜஹல் இப்னு ஹிஷாம், ரெண்டு ஹக்கம் இப்னு அபு ஆஸ், மூன்று உக்பா இப்னு அபு முஐத், நான்கு நதர் இப்னு ஹாரிஸ், ஐந்து உமையா இப்னு கலஃப், ஆறு ஜம்ஆ இப்னு அஸ்வத், ஏழு துஐமா இப்னு அதி, எட்டு அபூ லஹப், ஒன்பது உபை இப்னு கலஃப், பத்து நுபைஹ் இப்னு ஹஜ்ஜாஜ், பதினொன்று முனப்பிஹ் இப்னு ஹஜ்ஜாஜ். ஆதாரம் ஜாதுல் மஆத். பொதுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஷா தொழுத பின் முன்னிரவில் தூங்கி இரவின் நடுநிசைக்கு பின் எழுந்து சங்கை மிகு பள்ளிக்கு சென்று இரவு தொழுகைகளை தொழுவார்கள். அன்றிரவு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தனது விரிப்பில் படுத்து தனது யமன் நாட்டு பச்சை போர்வையை போர்த்தி கொள்ளுமாறு கட்டளையிட்டார்கள். மேலும் எந்த ஒரு ஆபத்தும் உங்களுக்கு ஏற்படாது என்றும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கூறினார்கள். நன்கு இரவாகி அமைதி நிலவி மக்கள் உறங்கிய பின் மேற்கூறப்பட்ட கொலைகாரர்கள் ரகசியமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இல்லம் வந்து இவ்வீட்டு வாசலில் அவர்கள் எதிர்பார்த்தவர்களாக நின்று கொண்டார்கள். முஹம்மது தூங்குகிறார். அவர் எழுந்து பள்ளிக்கு செல்லும் போது அனைவரும் அவர் மீது பாய்ந்து நமது திட்டத்தை நிறைவேற்றிக் கொள்வோம் என்று எண்ணியிருந்தார்கள். இந்த மோசமான சதித்திட்டம் நிச்சயம் வெற்றி பெறும் என்று உறுதியுடன் நம்பிக்கையுடன் இருந்தார்கள். அபூஜஹல் மிகவும் கர்வமும் பெருமையும் கொண்டு சுற்றி இருந்த தனது தோழர்களிடத்தில் மிகவும் பரிகாசத்துடன் பின்வருமாறு கூறிக்கொண்டிருந்தான். நீங்கள் முஹம்மதை பின்பற்றினால் அரபிகளுக்கும் அரபி அல்லாதவர்களுக்கும் அரசர்களாக ஆகிவிடலாம். நீங்கள் மரணித்த பின் மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவீர்கள். அப்போது உங்களுக்கு ஜோர்டான் நாட்டு தோட்டங்களைப் போல் சொர்க்கங்கள் உண்டு. அப்படி நீங்கள் செய்யவில்லை என்றால் அவர் உங்களை கொன்று விடுவார். பின்பு நீங்கள் மரணித்த பின் மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவீர்கள். அங்கு நெருப்பில் நீங்கள் பொசுக்கப்படுவீர்கள் என்று முஹம்மது கூறுகிறார். ஆனால் இன்று அவரது நிலையை பார்த்தீர்களா என்று அபூஜஹல் தனது சகாக்களிடம் கிண்டலும் கேலியுமாக பேசினான். ஆதாரம் இப்னு ஹிஷாம். நடுநிசைக்கு பின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தமது வீட்டிலிருந்து வெளியேறி பள்ளிக்கு செல்லும் நேரத்தை தங்களது சதித்திட்டத்தை நிறைவேற்றுவதை தேர்வு செய்திருந்தார்கள். நடுநிசையை எதிர்பார்த்து விழித்திருந்தார்கள். அல்லாஹ் தனது காரியத்தில் அவனை மிகைத்தவன். வானங்கள் பூமியின் ஆட்சி அவனது கையில் தான் இருக்கிறது. அவன் நாடியதை செய்யும் ஆற்றல் உள்ளவன். அவனை பாதுகாப்பளிப்பவன். அவனுக்கு யாரும் பாதுகாப்பளிக்க தேவையில்லை. இத்தகைய வல்லமை படைத்த அல்லாஹ் தனது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த நிகழ்ச்சிக்கு பின் குர்ஆனில் இறக்கிய வசனத்தில் கூறியது போன்று செய்து காட்டினான். நபியே, உங்களை சிறைப்படுத்தவோ உங்களை கொலை செய்யவோ அல்லது உங்களை ஊரை விட்டு அப்புறப்படுத்தவோ நிராகரிப்பவர்கள் சூழ்ச்சி செய்து கொண்டிருந்த நேரத்தை நினைத்து பாருங்கள். அவர்களும் சூழ்ச்சி செய்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு எதிராக அல்லாஹும் சூழ்ச்சி செய்து கொண்டிருந்தான். ஆனால் சூழ்ச்சி செய்பவர்களிலெல்லாம் அல்லாஹ்வே மிக மேலானவன். அல் குர்ஆன் அத்தியாயம் எட்டு வசனம் முப்பது. நபி அவர்கள் புறப்படுகிறார்கள். குறைஷிகள் தங்களது தீய திட்டத்தில் எவ்வளவுதான் சுதாரிப்புடனும் விழிப்புடன் இருந்தாலும் கூட படுதோல்வி அடைந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிலிருந்து வெளியேறி கூட்டத்தை பிளந்து கொண்டு தரையிலிருந்து கைப்பிடி மண்ணை எடுத்து அங்கிருந்தவர்களின் தலையின் மீது தூவி விட்டு சென்றார்கள். எதிரிகள் நபி அவர்களை பார்க்க முடியாதவாறு அல்லாஹ் செய்துவிட்டான். அவர்களுக்கு முன்புறம் சுவரும் பின்புறம் ஒரு சுவருமாக ஆக்கி நாம் அவர்களை மூடிவிட்டோம். ஆதலால் அவர்கள் எதையும் பார்க்க முடியாது. அல் குர்ஆன் அத்தியாயம் முப்பத்தி ஆறு வசனம் ஒன்பது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வசனத்தை ஓதியவர்களாக அங்கிருந்து வெளியேறிச் சென்றார்கள். அங்கிருந்த ஒவ்வொருவரின் மீதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மண்ணை தூவி இருந்தார்கள். பின்பு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வீட்டுக்கு வருகை தந்து அபூபக்கர் அவர்களையும் அழைத்து கொண்டு வீட்டின் பின்பக்கம் உள்ள சிறிய கதவின் வழியாக வெளியாகி மக்காவிலிருந்து யமன் நாட்டை நோக்கி செல்லும் பாதையிலுள்ள சவுர் குகையை வந்தடைந்தார்கள். ஆதாரம் இப்னு ஹிஷாம், ஜாதுல் மஆத். முற்றுகையிட்டிருந்த நடுநிசை எதிர்பார்த்திருந்த நேரத்தில் தாங்கள் தோல்வி அடைந்து விட்டோம் என்பது அவர்களுக்கு தெரிந்தது. வெளியிலிருந்து வந்த ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வீட்டு வாசலில் இவர்கள் இருப்பதை பார்த்தவுடன், நீங்கள் எதை எதிர்பார்த்திருக்கின்றீர்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், தாங்கள் முஹம்மதை எதிர்பார்த்திருக்கிறோம் என்றார்கள். அவர், நீங்கள் தோல்வி அடைந்து விட்டீர்கள், நஷ்டமடைந்து விட்டீர்கள். அல்லாஹ் மீது ஆணையாக இப்போதுதானே முஹம்மது உங்களை கடந்து செல்கிறார். உங்களது தலையின் மீது மண் தூவப்பட்டுள்ளதே, நீங்கள் பார்க்கவில்லையா என்று அவர் கூற, அவர்கள் தங்கள் தலையிலுள்ள மண்ணை தட்டிவிட்டு, அல்லாஹ் மீது சத்தியமாக நாங்கள் அவரை பார்க்கவில்லையே, எப்படி அவர் சென்றிருப்பார் என்று திகைத்தார்கள். இருப்பினும் கதவின் இடுக்கின் வழியாக வீட்டிற்குள் பார்த்தார்கள். அங்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு படுத்திருப்பதை நபி என்று எண்ணி, இதோ முஹம்மது தான் தூங்குகிறார், இது அவருடைய போர்வைதான் என்று கூறி அவர் வெளியேறுவதை எதிர்பார்த்தவர்களாகவே விடியும் வரை நின்றிருந்தார்கள். ஆனால் காலையில் விரிப்பிலிருந்து அலி ரலியல்லாஹு அன்ஹு எழுந்து வெளியே வருவதை பார்த்ததும் கை சேதமடைந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விசாரிக்கவே அலி ரலியல்லாஹு அன்ஹு எனக்கு எதுவும் தெரியாது என்று மறுத்துவிட்டார்கள். ஆதாரம் இப்னு ஹிஷாம், ஜாதுல் மஆத்.
வீட்டிலிருந்து குகை வரை. நபித்துவத்தின் பதினான்காம் ஆண்டு சஃபர் மாதம் பிறை இருபத்தி ஏழு இரவில், அதாவது கிபி அறுநூற்றி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் பனிரெண்டு அல்லது பதிமூன்றில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது வீட்டை விட்டு வெளியேறி உயிராலும் பொருளாலும் தனக்கு மிகுந்த உதவித்தாசை செய்து வந்த தனது தோழரான அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வீட்டிற்கு வந்தார்கள். பின்பு இருவரும் வீட்டின் பின்வாசல் வழியாக புறப்பட்டார்கள். விடியற்காலை உதயமாகுவதற்குள் மக்காவை விட்டு வெளியேறி துரிதமாக பயணம் செய்தார்கள். குறைஷிகள் தங்களை மிகவும் முன்புறமாக தேட முயற்சி செய்வார்கள். பொதுவாக மக்காவிலிருந்து வடக்கு நோக்கிய மதீனாவின் பாதையை தான் கண்பார்ப்பார்கள் என்பதால் முற்றிலும் அந்த பாதைக்கு எதிர் திசையிலுள்ள மக்காவிலுள்ள யமன் நாட்டை நோக்கிய தெற்கு திசையின் பாதையில் சென்றார்கள். இவ்வாறு ஐந்து மைல் நடந்ததற்கு பின் அங்குள்ள சவுர் மலையை சென்றடைந்தார்கள். இது ஏறுவதற்கு கடினமான பெரிய பாறைகளை கொண்ட உயரமான மலையாகும். இதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாதங்கள் காயமடைந்தன. எதிரிகள் தங்கள் பாத அடிகளை தெரிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக குதிகால்களின் மீது நீண்ட நேரம் நடந்து வந்ததால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கால்கள் காயமடைந்தன என்று சிலர் கூறுகிறார்கள். காரணம் எதுவாயினும் சரியே, மலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் ஏலம் ஏறவில்லை. ஆகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சுமந்து கொண்டு மலையின் உச்சியில் உள்ள குகைக்கு சென்றார்கள். அக்குகைக்கு வரலாற்றில் சவுர் குகை என்று கூறுகின்றனர். இருவரும் குகைக்குள்.